ஸ்ரீ ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. கற்பூரம் நாருமோ கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்பொச்சிப் புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்றுக் கேட்கின்றேன் சொல் ஆழி வெண்சங்கே. கடலில் பிறந்து கருதாது பஞ்ச சனன் உடலில் வளர்ந்து போய் ஊழியான் கைத்தலத்து இடரில் குடியேறி தீய அசுரர் தடலை படமுழங்கும் தோற்றத்தாய் நச்சங்கே. தடவரையின் மீதே சரக்கால சந்திரன் இடை ஓவாவில் கந்து எழுந்தாளே போல நீயும் வடமதுரையார் மன்னன்ன வாசுதேவன் கையில் குடியேறி வீற்றிருந்தாய் கோலப் பெருச்சங்கே. சந்திர மண்டலம் போல் தாமோதரன் கையில் அந்தரம் ஒன்றின்றி ஏறியவன் செவியில் மந்திரம் கொள்வாயே போலும் வலம்புரிய இந்திரன் உன்னோடு செல்வத்து கோள் கேளானே உன்னோடுடனே உன்னோடுடனே ஒரு கடலில் வாழ்வாரே என்னார் இணையார் என்று எண்ணுவார் இல்லை கான் மண்ணாகி நின்ற மதுசூதன் வாயமுதம் பண்ணாலும் உண்கின்றாயே பாஞ்ச சன்னியமே போய் தீர்த்தம் ஆடாதே நின்ற புனல் மருதம் சாய் தீர்த்தான் கைத்தளத்தை ஏறி குடி கொண்டு சேத்தீர்த்தமாய் நின்ற செங்கண்மால் தன்னுடைய வாய்த்தீர்த்தம் பாய்ந்தாடவல்லாய் வலம்புரியே செங்கமல நான் மலர் மேல் தேனுகரும் எண்ணம் போல் செங்கன் கருமேனி வாசுதேவனுடைய அங்கை தலம் ஏறி அன்ன வன் வசஞ்செய்யும் சங்கரையா உன் செல்வம் சாலை அழகியதே உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயுமுதா கண்படை கொள்ளல் கடல்வன் கைத்தளத்தே பெண்படையார் முன்மேல் பெரும் பூசல் சாற்றுகின்றார் பண்பல செய்கின்றாய் பாஞ்சசன்னியமே. பதினாறாம் ஆயிரவர் தேவிமார் பார்த்திருப்ப மதுவாயில் கொண்டாற்போல மாதவன் தன் வாயமுதம் பொதுவாக உண்பதனை போக்கு நீ உண்ட கால சிதையாரோ உன்னோடு செல்வ பெருஞ்சங்கே. பாஞ்ச சன்னியத்தை பத்மநாபனோடும் வாய்ந்த பெருஞ்சுற்றம் ஆக்கிய வன்புதுவை ஏழ்ந்த புகழ் பிற புகழ் பட்டர்பிரான் கோதை தமிழ் ஈரைந்தும் ஆய்ந்தேத்த வல்லார் அவருக்கும் அணுகரே அணுக்கரே.